உங்களை அழைத்தவர் தூய்மை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையில் எல்லாம் தூய்மை உள்ளவராய் இருங்கள். ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கின்றார். அது எந்த பொறுப்பாக இருந்தாலும் சரி, அந்த பொறுப்பிலே அந்த பணியிலே நாம் உண்மையாக இருக்கிறோமா, தூய்மையாக இருக்கிறோமா, அல்லது உண்மைக்கு நாம் புறமாய் செயல்படுவதற்கு சூழ்நிலைகள் நமக்கு துணையா இருக்கிறதா, இதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்க வேண்டிய தருணங்கள் நமக்கு இருக்குதுங்க. அதாவது இயேசுவின் காலத்துல பத்தின அநேக கள்ள போதகர்கள், அந்த கள்ள தீர்க்கதரிசிகள் ஆங்காங்க எழும்ப ஆரம்பிச்சாங்க. அதனால்தான் அவங்களுக்கெல்லாம் நீங்க எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்னு பவுலும் நிறைய நேரங்களை நமக்கு எச்சரிப்பினுடைய குரலை கொடுத்திருக்கிறார். அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து தவறான வழியில மக்களை வழி நடத்தினவர்கள் தான் இருந்தாங்க. மக்களை நல்ல வழி நடத்துவதற்கு அல்லது கடவுளுடைய திட்டத்தை சொல்லுவதற்கு, இயேசுவினுடைய வாழ்வின் பணிகளை மக்களுக்கு சரியாக இயேசுவினுடைய விருப்பத்தை எடுத்து சொல்வதற்கு ஆள் இல்லை. தவறான வழியிலே கொண்டு சென்ற மக்கள் தான், இறைவாக்கினர்கள் தான், போதகர்கள் தான் அதிகமாக இருந்தார்கள். ஆகவே அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்ற ஒரு குரல் எப்பொழுதுமே கேட்டுக்கொண்டே பவுல் அதற்கு ஒரு முன்னுதாரணமா இருந்து மக்களை அந்த எச்சரிப்பின் துணியில வழி நடத்தி வந்தாருங்க. இதுல பாத்தீங்கன்னா பேதுரும் அதிலே மிகப்பெரிய ஒரு துணையாக இருந்திருக்கின்றார். இன்னொன்று, இன்னைக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இழப்பு நம்முடைய இந்திய தேசத்திலே, இந்திய சமூகத்திலே ஒரு இறையியலாளரை நாம் இழந்திருக்கின்றோம். தமிழ்நாடு இறையியல் கல்லூரியினுடைய முன்னாள் முதல்வர் ஐயா அவர்கள் டாக்டர் தியான்சந்த் கார் அருள்பணி அவர்கள் மரித்து இருக்கிறார்கள். அவருடைய மரணம் என்பது அநேக ஆயர்களை, அநேக திருச்சபை மக்களை அது வந்து ரொம்பவே அதிகமாகவே தாக்கி இருக்கிறதுங்க. என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை அவர் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். ரொம்ப எளிமையாக இருப்பார். அதாவது எளிமை, அதாவது எல்லாருமே அது ஒரு சிலர் சொல்லுவோம், ஆனால் அதை வாழ்ந்து காட்டுவோமா என்றால் அது ரொம்ப ரொம்ப கடினமான ஒன்று. இப்படியும் இருப்பார்கள். அவரிடத்துல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாய் மக்கள் இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப வீணான இதையும் அவர் செய்ய மாட்டார். சரியான பாதையில தான் மக்களை வழி நடத்த அநேக ஆயர்களை நல்ல முறையில தான் அவர் கொண்டு சென்றார். புதிய ஏற்பாட்டினுடைய வல்லுநராக இருந்தார். மிகப்பெரிய ஒரு இறையியலாளர். யாழ்ப்பாணம் பகுதியிலும் சரி, அலை அயல் நாட்டுகளிலும் சரி, இந்தியாவில பல இடங்களிலே சென்று அவர் அந்த புதிய மொழிபெயர்ப்பை, அதாவது கிரேக்க மொழியிலே அவர் அந்த புதிய ஏற்பாட்டை அழகாய் மக்களுக்கு எடுத்து சொல்வதில் அவரை தவிர வேறு யாரும் நிகர் கிடையாது.
அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு ஞானியை நாம் இன்னைக்கு இழந்திருக்கின்றோம். இன்னொன்று பாத்தீங்கன்னா, இவர் வந்து அநேக புத்தகங்களை எழுதியிருக்கிறார். நான் அவரிடத்துல கிரேக்க மொழி படிச்சேங்க. எனக்கு இந்த மத்தேயு, மார்க்கு, லூக்கா, இந்த சினாப்டிக் காஸ்பல் சொல்லுவாங்க, இந்த சமநோக்கு நற்செய்தி நூல், அவர் தான் அதை கற்றுக் கொடுத்தார் கிரேக்க மொழியில. அப்போ அவர்கிட்ட படிக்கும் பொழுது அப்போ எனக்கு அவர் முதல்வராக இருந்தார். படிக்கின்ற நேரத்துல என்ன நடந்ததுன்னா, அப்போ இந்த இந்த சரி நிறைய இந்த போதகர்களா இருந்தாங்க இல்லையா, நிறைய குட்டி குட்டி உபதேசியார்கள், பாஸ்டருங்க நிறைய பேர் இருந்தாங்க. அப்ப எல்லா பாஸ்டருக்கும் ஒரு லெட்டர் அனுப்புனார். நீங்க எல்லாரும் தைரியமா இருந்தா வாங்க, நேருக்கு நேராய் உட்கார்ந்து நாம விவாதிப்போம், இயேசுவினுடைய அந்த வார்த்தைகளை அல்லது திருமறையில் இருக்கின்ற வார்த்தைகளை நாம சரியாக நாம் புரிந்து கொண்டு நாம் வந்து மக்களுக்கு போதிக்க வேண்டும், வாங்க ஓப்பன் டாக் வைக்கலாம். எல்லாருக்கும் ஒரு பெரிய அழைப்பு கொடுத்தார். பெரிய சவால். அதாவது பெரிய பெரிய நம்ம சொல்றோம் பெரிய ஆளுன்னு சொல்றோம்ல, அவ பெரிய மேடை பிரசங்கியார்ல இருந்து சின்ன சின்ன பிரசங்கியார் வரைக்கும் அத்தனை பேருக்குமான அழைப்பை கொடுத்தார். அழைப்பை கொடுத்து ஒரு நாளையும் ஒரு நேரத்தையும் அவர் குறித்து அவர் உட்கார்ந்துட்டு இருந்தார். வருவாங்களான்னு பார்த்துட்டு இருந்தார். ஆனால் அங்க யாருமே வரல, காத்து கொண்டுதார், வரவே இல்லை. பெரிய பெரிய பிரசங்கியாரும் வரல, சின்ன பிரசங்கியாரும் வரல. அவ்வளவு பயம் அவர் மீது. ஏனென்றால் அவரை தவிர வேறு யாராலும் அந்த அளவிற்கு அந்த போதனைகளை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கிரேக்க மொழியை சரியான விதத்திலே மக்களுக்கு போதித்தவர். கரெக்டா போதிப்பார், சொல்லி கொடுப்பார், வாழ்ந்து காட்டினார். இன்னைக்கு நாமெல்லாம் பல நேரங்களை இயேசுவின் பெயரை சொல்லி இன்றைக்கு இயேசுவின் வார்த்தைகள் வியாபாரமாக்கப்பட்டு வர சூழலிலே இன்றைக்கு இயேசுவை மறு இயேசுவாக வாழ்ந்தவர் இன்றைக்கு நாம் இழந்திருக்கின்றோம். ஆகவே இந்த இழப்பு இது இந்திய சமூகத்தையும் இறையலையும் அல்லது திருச்சபையிலும் அதிகமாகவே இது பாதித்திருக்கிறது. ஆகவே நாமும் இந்த திருமறையும் இயேசுடைய விருப்பத்தையும் சரியாக புரிந்து கொண்டு அவருடைய வார்த்தைகளை நாம் உள்வாங்கினவர்களாய் வாழ்ந்து காட்ட நாம் அழைக்கப்படுகின்றோம். அருமையான நம்மை விட்டு கடந்து சென்றிருக்கின்ற முனைவர் டாக்டர் ரெவரன் தியான்சந்த் கார் ஐயா அவருடைய வாழ்வுக்கு நாம் நன்றி சொல்வோம். அவருடைய வாழ்வை அனுபவித்திருக்கின்ற அநேக ஆயர்கள் அவர்களெல்லாம் உருவாக்கி இருக்கிறார்கள். எல்லோருடைய மன்றாட்டுகளும் நிச்சயமாக அவருடைய ஆன்ம மீட்புக்கு உதவியாக இருக்கும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நாம் துவங்குவோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நாள் எங்களுக்கு ஆசீர்வாதம் அமையட்டும். எங்களை விட்டு கடந்து சென்றிருக்கின்ற தமிழ்நாடு இறையியல் கல்லூரியினுடைய முன்னாள் முதல்வர் ஐயா அவருடைய கரத்திலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் அவர் இளைப்பாறி கொண்டிருக்கிறார் என்கிற அந்த நிச்சயத்திலே அந்த அருமையான அவருடைய ஆன்ம மீட்புக்காக மன்றாடுகின்றோம். தொடர்ந்து நீர் ஆண்டவரே ஆறுதலை சமாதானத்தையும் தருவீராக. மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.